அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா புவியியல். புவியியலில் பாடம் 1, அதாவது அலகு 1, பாறை மற்றும் மண், இதை குறித்த நாம் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் பாறைகளை நாம் சாதாரணமாக தரையிலேயோ, அதாவது பூமிக்கு அடியிலேயோ அல்லது மலைகளிலேயோ நாம் என்ன செய்வோம், ஆங்காங்கே பார்த்துருப்போம். இந்த பாறைகளில் எல்லாமே நமக்கு தெரிஞ்சால் நமக்கு ஒரே வகையான பாறையாக தெரியும். ஆனால் பாறைகள்லேயும் பல்வேறு வகைகள் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்குது. அப்போ அந்த பாறைகளை நம்ம அடையாளம் காண தெரியணும். அடுத்து வந்து இயற்கை கொடுத்த இந்த கொடையான இந்த மண்ணை நாம் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. நமக்கு கிடைத்த இந்த செல்வம் அடுத்த தலைமுறைக்கும் எந்தவித சேதாரமெல்லாம் போனாதான் நன்மை பயக்கும். இதை குறித்து நாம் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் என்ன செய்வோம், சாதாரணமாக பயணப்படும் பொழுது ஆங்காங்கே மலைகளையோ சிறு குன்றுகளையோ பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரி போகும்போது அந்த இடங்களில் என்ன இருக்கும், அந்த பாறைகள் உருட்டாகவோ அல்லது ஒரே பாறையாகவோ சில இடங்கள்லாம் குன்றுகள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நாம் என்ன செய்கிறோம், கோயிலோ இல்லை கட்டடங்களோ அல்லது வீடுகளோ சாலைகளோ அமைப்பதற்கு எல்லாத்துக்குமே அடிப்படையாக நமக்கு தேவைப்படுவது என்னது, பூராமே இந்த கற்கள் தான். அப்போ இதனால் அதற்கு கற்களும் மண்ணும் ரொம்ப அவசியம். ஆக நாம் என்ன செய்யணும், இந்த ரெண்டையும் பற்றி நம்ம கண்டிப்பாக மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நமது அரசாங்கம் இந்த பாடத்தலைப்பை நமக்கு வச்சுருக்காங்க. அதில் கீழ் வகுப்புகளில் நாம் என்ன செஞ்சிருப்போம், புவியின் 4 பகுதிகளை பற்றி படிச்சிருப்போம். அதெல்லாம் 2 மார்க் கேள்வியில் கேட்டிருப்பாங்க, கவனமாக பார்த்துக்கணும். புவியின் 4 பகுதிகள் என்ன? நிலக்கோளம், நீர்க்கோளம், வளிக்கோளம் மற்றும் உயிர்க்கோளம். இதை பற்றியெல்லாம் நாம் ஏற்கனவே படிச்சிருப்போம். இதுலேயும் இந்த 4 கோளங்கள்லேயும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கோளம் எது? நம்மளுடைய நிலக்கோளம் தான். இது எப்படிப்பட்டது? திடப்பாறைகள் மற்றும் திடமற்ற பொருட்களை கொண்ட ஒரு பகுதி. இயல்பாகவே நிலக்கோளம் என்பது என்ன? ஒரு பாறையோட கோளம். அப்போ இந்த பாறையை குறித்த படிப்பே ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் பாறையியல். அதாவது பாறையியல் என்பது புவி மண்ணியலின் ஒரு பிரிவு.
இது பாறைகள் ஆய்வுடன் தொடர்புடையது. பாறையியல் என்ற அந்த சொல்லே கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டதான். அதாவது ஆங்கிலத்தில் பாறையியல் என்றால் பெட்ராலஜி என்பார்கள். அப்போ இந்த பெட்ரஸ் அப்படின்ற கிரேக்க சொல் வந்து பாறைகளையும், லோகோஸ் என்ற சொல் வந்து அதை பற்றிய படிப்பையும் குறிக்கக்கூடியது. ஆக ஆங்கிலம் என்பதே நாம் ஏற்கனவே படிச்சிருக்கோம். கிரேக்கம், லத்தீன், தமிழ் அது போன்ற பல்வேறு மொழி சேர்க்கை தான் என்னது ஆங்கிலம். பல்வேறு மொழிகளிலிருந்து எடுத்து உருவாக்கப்பட்ட ஒரு மொழி தான் என்னது ஆங்கிலம். அப்போ இதுலேருந்து நம்ம அது எந்த மொழியிலிருந்து வேர் சொல்லாக வந்தது என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இந்த பாறைகளை பற்றி படிக்கும் பொழுது நாம் என்ன செய்யணும், நமக்கு இந்த இதில் அடுத்த பக்கத்தில் உள்ள அந்த ஒரு படம் போதும், வரைபடம், நாம் என்ன செஞ்சிடலாம், அழகாக படிச்சிடலாம். பாறைகள் என்பது என்ன? திட கனிமப் பொருட்களால் புவியின் மேற்பரப்பில் மற்ற கோள்களில் உள்ளது போல ஒரு உருவான ஒரு பகுதி. பொதுவாகவே புவி மேலோடு, அதாவது நிலக்கோளம் பாறைகளால் உருவானது. இந்த மேலோடு இதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். பாறைகள் வந்து ஒன்று அல்லது பல கனிமப் பொருட்கள், அதில் எத்தனையோ விதமான தாதுக்கள் இருக்குது. அதுலேருந்து வெட்டி எடுத்த நாம் என்ன செய்கிறோம், பல்வேறு பயன்பாடுகளுக்கு பயன்படுத்துகிறோம். ஆக இது ஒரு முக்கிய, அதாவது இது ஒரு திடநிலையில் உள்ள ஒரு முக்கியமான இயற்கை வளம். இந்த பாறைகள் வந்து இயற்கையிலே கடினமான மற்றும் மென்மையான தன்மைகளை கொண்டது. புவியின் மேற்பரப்பில் 2000 வகையிலான கனிம வகைகள் உள்ளன என்று நம்ம புவியியலாளர்கள் மதிப்பிட்டிருக்காங்க. இவற்றில் பொதுவாக புவி முழுவதும் 8 அடிப்படை கனிமங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. கனிமங்கள் வேதி மூலங்களின் தொகுதிகளால் ஆனவை. குறிப்பாக பாறைகள் என்பது சிலிக்கான் என்ற ஒரு தனிமத்தால், அதாவது தனிமத்தால் ஆனது. அதுபோக எண்ணற்ற தாதுக்கள் அதில் கலந்திருக்கு. இரும்பு உள்ளிட்ட எண்ணற்ற தாதுக்கள், அதாவது தனிமங்கள் கலந்திருக்கு. பாறைகள் என்பது கனிமங்கள் தனித்த கூறுகளாலோ அல்லது கூட்டு கலவையாகவோ இருக்கலாம். இப்போ நாம் இந்த ஒரு மேப்பை வச்சே என்ன செஞ்சிடலாம், அந்த வரைபடத்தை வச்சே நாம் என்ன செஞ்சிடலாம், நிறையா படிச்சிடலாம். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் அதுக்கு தெளிவாக ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொள்ளணும். இந்த புவியானது புவி வடிவம், கோள வடிவம்னு நாம் சொல்லிக்கிருந்தோம், அது தப்பு. இது வந்து ஒரு ஆரஞ்சு பழம் மாதிரி மேலேயும் கீழையும் லேசாக ஒரு அழுத்தப்பட்ட பகுதி மூலம் ஒரு வட்ட வடிவிலையும் என்ன செய்யுது நமக்கு இருக்குது.
ஒரு முட்டையை கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஒரு முட்டை வடிவத்தில் இல்லை, நான் சொல்கிறது உட்புற பகுதியில் இருக்கக்கூடியது. ஒரு மையப்பகுதி மஞ்சள் கரு என்று இருக்குது. அடுத்து என்ன இருக்குது? மேலே வெள்ளைக்கரு இருக்குது. அதுக்கு மேலே ஒரு சின்ன சவ்வு மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே வெள்ளை ஓடுகள் இருக்குது. இந்த மஞ்சள் கரு தான் பூமியிலும் இப்படி மூன்று பகுதிகள் இருக்குது. ஒன்று, இந்த மையப்பகுதியை கருவம் என்பார்கள். அதற்கு மேலே உள்ள பகுதியை, அந்த மஞ்சள் கருவை போன்ற பகுதியை கவசம் என்பார்கள். இந்த முட்டையின் மேலோடை மேலோடு என்றே அழைப்பார்கள். நல்லா கவனிச்சுக்கணும். இதன் அடிப்படையில் தான் முட்டையே அமைஞ்சிருக்கோன்னு எனக்கு ஒரு டவுட். முட்டையில் முக்கியமான பகுதி எது? மஞ்சள் கருதான். அப்போ அந்த மஞ்சள் கருவை காப்பாற்றுவதற்கு வெள்ளைக்கரு இருந்தது. வெள்ளைக்கருக்கு மேலே மேலோடு இருந்துச்சு. ஆக இது போல தான் புவியும் இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. இந்த கருவப்பகுதியில் புவியானது என்ன செய்ய, அதிக வெப்பத்திற்கும் அழுத்தத்திற்கும் ஆட்பட்டு அது ஓரளவு, அதாவது உருகிய நிலையில் இருக்கும். ஆனால் திட நிலையில் கொஞ்சம் இருக்கும், அதிக அழுத்தத்துக்கு ஆட்பட்டது. ஆனால் கவசப்பகுதியில் அப்படி கிடையாது. என்ன செய்யுது? இந்த பாறைகள் வந்து நமக்கு எப்படி முட்டையோட வெள்ளைக்கரு, மஞ்சள் கரு கொஞ்சம் திடமாக இருக்கும், ஆனால் வெள்ளைக்கரு பாருங்கள் லிக்விடாக இருக்கும். அது போன்ற நிலையில தான் பாறை வந்து உருகி குழம்பாக இருக்குது. அதுக்கு பேர் தான் மேக்மா. அந்த மேக்மா புவிக்கு வெளியே வந்துட்டு அதுக்கு பேர் லாவா. அப்போ அதற்கு மேலே என்ன இருக்குது? மேலோடு. இது சராசரியாக நம்ம நிலக்கோளத்துலேயும் நீர்க்கோளத்துலேயும் அப்படி தான் இருக்குது. நீர்க்கோளத்தில் அது எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் ஆழத்தில் இருக்கும் அந்த மேலோடு மட்டும். ஆனால் நிலக்கோளத்தில் கிட்டத்தட்ட அது ஒரு 30லேருந்து 30-35 கிலோமீட்டர் ஆழத்து வரைக்கும் அந்த மேலோட்டு பகுதியே இருக்குது. நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு உடைச்ச, அதாவது முட்டையை லேசாக கீழே விட்டுட்டோம், அப்போ என்ன ஆகும்? முட்டை ஓடுகள்லாம் நொறுங்கி போயிருக்கும். இது போல தான் புவியோட மேலோடும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7 பெரிய துண்டுகளாகவும் மிச்செல்லாம் நூற்றுக்கணக்கான சிறு சிறு பீஸ்களாகவும் இருக்குது. அதுக்கு பேர் தான் நிலப்பலகை. அதன் மேலே தான் இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. அது சின்ன சின்ன லேசாக ஒரு அசைவு அசைவும் போது ஏற்படக்கூடியது நிலநடுக்கம். இந்த இடுக்குகளின் வெளியே உள்ளே இருக்கக்கூடிய மேக்மா வெளியேறிச்சுன்னா அதுக்கு பேர் தான் எரிமலை. சில நேரங்களில் வெளியே வராமல் உள்ளே இணைஞ்சிக்கிடும், வெளியேறி உள்ளே படிஞ்சுக்கிடும். அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து என்னது? அதுவும் ஒரு வகையான எரிமலை தான். ஆக இப்படி தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்குது. சரி அன்பான மாணவ சொன்னங்களே, இது வந்து புவியின் உட்பகுதியை பற்றிய நான் எனக்கு தெரிஞ்ச விவரங்களை உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்தது இப்போ நாம் முக்கியமானதை பார்க்கலாம், பாறைகள். அன்பார்ந்த மாணவ சொல்லுங்களே, பாறைகள் என்பது இயல்பாகவே அவன் தோன்றும் முறைகளின் அடிப்படையில் மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று தீப்பாறைகள், ரெண்டாவது படிவு பாறைகள், மூன்றாவது உருமாறிய பாறைகள் என்று மூன்று வகையில் இருக்குது. இப்போ நாம் முதல் பகுதியாக தீப்பாறைகளை பற்றி தான் படிக்க போகிறோம். அன்பார்ந்த மாணவ சொல்லுங்களே, இந்த தீப்பாறைகள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புவியின் கவசப்பகுதியில் உருகிய குழம்பு இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த புவியின் ஆழமான பகுதியிலிருந்து வெளியேறக்கூடிய உருகிய பாறை குழம்புக்கு என்னது உறைந்து உருவானது தான் என்னது தீப்பாறைகள். இந்த பாறைகள் வந்து மற்ற பாறைகள் உருவாகிறதுனால இவற்றை முதன்மை பாறைகள் அல்லது தாய்ப்பாறைகள் என்று நாம் அழைக்கிறோம். எந்த பாறையில், அதாவது எந்த இதுலேருந்து புவியின் உட்பகுதியிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த மேக்மா வெளியேறி தான் லாவாவாக வெளியேறுகிறது. அந்த லாவா உறைந்து உருவானது தான் தீப்பாறை. ஆக இந்த தீப்பாறை தான் முதன்மை பாறைகள் என்று நமக்கு அழைக்கப்படுகிறது. இக்னியஸ் என்ற சொல் வந்து லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. லத்தீன் மொழி என்பது மத்திய அமெரிக்க நாடுகளில் பேசப்பட்டது. அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய தென் அமெரிக்கா, வட அமெரிக்காவில் நிலநடுக்கோட்டுக்கு இரு பகுதிகளிலும் உள்ள அந்த நாடுகள் ஈக்குவடார், மெக்சிகோ, இந்த பகுதிகளில் பேசப்பட்ட மொழி தான் என்னது லத்தீன். இந்த சொல் இன்றைக்கி இணைஞ்சிருச்சு. இந்த மொழி வந்து இன்றைக்கு அழிந்து போயிடுச்சு. ஆக இந்த தீப்பாறைகளுடைய பண்புகளை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். இந்த பாறைகள் வந்து ரொம்ப கடினத்தன்மை உடையவை. இது வந்து நீர் புகா தன்மை கொண்டது. காரணம் என்ன, குழம்பா வெளியே வந்து படிஞ்சிருது, அதனால் இடை என்பதே கிடையாது. அது மாதிரி உயிரின படிமப் பொருட்கள் இப்பாறைகளில் பெரும்பாலும் இருக்காது. காரணம், புவி அந்த உள்ளேருந்து வெடித்து வெளியே வரவும் நம்ம என்ன செய்வோம், அந்த வெக்கைக்கே வெளியேறி ஓடிடுவோம். உயிர்களும் அதே மாதிரி அதுகளுக்கும் தெரியும், நம்மளை விட அதிகமான அறிவுடையது, நம்மை விட கீழானதாக நினைத்து கொடுக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் அது என்ன செஞ்சிடும், உள்ளேருந்து வெடித்து கிளம்பும் போதும் தெரிஞ்சாலே ஓடிடும் அது இடத்த மாற்றி. ஆக தீப்பாறைகள் வந்து எரிமலை பாறைகள், அதாவது செயல்பாடுகளோடு தொடர்புடையவை. இந்த பாறைகள் வந்து கட்டுமான வேலைகளுக்கு அதிகம் பயன்படக்கூடியது. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இது வந்து தீப்பாறைகளின் பண்புகள். இதை நம்ம என்ன செஞ்சுக்கணும், நல்லா படிச்சுக்கணும். இந்த தீப்பாறைகள் ரெண்டு விதமாக நமக்கு வகைப்படுத்தப்படுது. ஒன்று வெளிப்புற தீப்பாறைகள், மற்றொன்று ஊடுருவிய தீப்பாறைகள். அப்போ அந்த வெளிப்புற தீப்பாறைகள் என்றால் என்ன, அதை பற்றி தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இப்போ எரிமலையிலேருந்து வெளியேறக்கூடிய, நான் உள்ளே இருந்தால் மேக் பண்ணிருக்கேன், வெளியே வந்தால் லாவான் இருக்கேன். அப்போ அந்த லாவாவை நீ பார்த்துருக்கியான்னு நமக்கு புத்தகத்தில் கேள்வி கேட்டிருக்காங்க. அன்பார்ந்த மாணவ சொல்லுங்களே, இதை நாம் என்ன செஞ்சுருக்கணும், இப்போ எல்லாம் நிறையா தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது. சாதாரணமாக எரிமலைன்னு யூடியூப்லேயோ இல்லை ஒரு கூகுள்லேயோ போய் நீ சர்ச் பண்ணேன்னா ஆட்டோமேட்டிக்காக எரிமலை குழம்பு வெடித்து சிதறதை நமக்கு என்ன செய்கிறாங்க, வீடியோவாகவே வெளியிட்டாங்க. ஆக இந்த புவியின் உட்பகுதியிலிருந்து அதன் மேல் பகுதிக்கு வரக்கூடிய செந்நிறன்னா என்னத்தான், தீயாத்தையும் வரும். அது உருகிய பாறை குழம்பு தான் லாவா என்று அழைக்கப்படுது. பாறை குழம்பு புவியின் மேற்பரப்புக்கு வந்த உடனே அது என்ன செய்யும்? குளிர்ந்து பாறையாக மாறிடும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இவ்வாறு புவியின் மேலோட்டின் மேற்பரப்பில், புவிக்கு வெளியே வந்துடணும், அதில் மேலே வந்து படியக்கூடிய அந்த பாறைகளுக்கு பேர் தான் வெளிப்புற தீப்பாறைகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பாறைகள் விரைவாக குளிர்வதால் மெல்லிழைகள் மற்றும் கண்ணாடி போன்ற ஒரு தன்மை கொண்டதாக இருக்கும். ஆக இந்தியாவின் வடமேற்கு தீபகற்ப பகுதிகளில் காணப்படக்கூடிய கருங்கல் வகை பாறைகள் வெளிப்புற தீப்பாறைகளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இப்போ இது வந்து வெளிப்புற தீப்பாறைகளுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து ஊடுருவிய தீப்பாறைகள். இந்த பாறை குழம்பு புவிப்பரப்பிற்கு மேலே வராமல் கீழேயே பாறை விரிசல்களையும் பாறைகளையும் ஊடுருவி சென்று உறைந்து உருவாகக்கூடிய பாறைகள் தான் ஊடுருவிய தீப்பாறைகள் என்று அழைக்கப்படுகிறது. இவை மெதுவாக குளிர்வதால் பேரிழைகளாக உருவாகும். இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து தரையிலே நிறைய என்னது இருக்குது, தன்தரையிலே பாறைகள் படிமங்கள் இருக்குது, அதாவது கருங்கல் இருக்குது. அப்போ இதெல்லாம் கூட என்னதாக இருக்கலாம், இந்த ஊடுருவிய தீப்பாறைகளாக கூட இருக்கலாம். இந்த ஊடுருவிய தீப்பாறைகள் வந்து ரெண்டு வகைப்படுது. ஒன்று அடியாளப்பாறைகள், அதாவது பாதாள பாறைகள் என்றும், மற்றொன்று இடையாள பாறைகள் என்றும் அழைக்கப்படுது. புவியோட அதிக ஆழத்தில் உறைந்து உருவாகக்கூடிய பாறைகள் தான் அடியாள பாறைகள். இப்போ வார்த்தையை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நான் என்ன சொல்லியிருக்கேன், அந்த மஞ்சள் கருதான் கவசம்ன்றேன், அதில் தான் எரிமலை குழம்புகள் இருக்குன்றேங்க. இது என்ன செய்யும், லேசாக மேலேறி வரும் பொழுது நம்முடைய நிலக்கோளத்தின், அதாவது மேலோட்டின் ஆழத்திலே அந்த தொடக்கத்திலே என்ன செஞ்சிருது, சில நேரங்களில் படிஞ்சிரும். இவ்வாறு படிஞ்சால் இது என்னது, அடியாளப்பாறை. நான் என்ன சொல்லியிருக்கேன், சராசரியாக நம்மளுடைய நில பலகை எவ்வளோ இருக்குது, கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டருக்கு மேலே ஆழம் இருக்குன்றிருக்கேன். 30லேருந்து 70 கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் இருக்குது. அப்போ அதில் பாதி தூரத்துக்கு வந்து படிஞ்சால் அதுக்கு பேர் தான் இடையாளப்பாறை. இந்த இடையாளப்பாறைகள் வந்து புவி மேற்பரப்பிலிருந்து கீழே புவியின் குறைந்த ஆழத்தில் பாறை குழம்பு உரையினால் உருவாக்கக்கூடிய பாறையை தான் இடையாளப்பாறைகள் என்று சொல்கிறோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் பயணித்து அதுக்கப்புறம் இடையில வந்து நின்றுக்கிறது. ஆக கிரானைட், டயரைட் மற்றும் எறும்புக்கல் ஆகியனெல்லாம் அந்த அடியாளப்பாறைகளுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக சொல்லலாம். மேலும் டொலிரைட் இடையாளப்பாறைக்கு சிறந்த ஒரு உதாரணம். இந்த பேர்கள்லாம் எனக்கு வித்தியாசமாக தான் இருக்குது. இந்த கிரானைட் கேள்விப்பட்டிருக்கோம், டயரைட், எறும்புக்கல், டொலிரைட் இதெல்லாம் நமக்கு கேள்விப்படாத ஒரு பேராக இருக்குது. ஆக அந்த ஊடுருவிய தீப்பாறைகள் பெரிய அளவிலான படிகங்களை கொண்டிருப்பதனால் இவைகள் படிகப்பாறைகள் என்று அழைக்கப்படுகின்றன. படிகப்பாறை நமக்கு கேள்விப்பட்ட ஒன்று. ஆக இத்தாலியில் உள்ள மவுண்ட் வெசூவியஸ், அடுத்தது மவுண்ட் ஸ்ட்ராம்போலி மற்றும் மவுண்ட் எட்னா ஹவாய் தீவுகளில் உள்ள மௌனாலோவா மற்றும் மௌனாக்கியா ஆகியவை உலகின் முக்கியமாக செயல்படக்கூடிய எரிமலைகள் என்று நமக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? இந்த உங்களுக்கு தெரியுமா அந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸுகளில் கொடுத்துருக்க பகுதிகளெல்லாம் நாம் என்ன செய்யணும், கண்டிப்பாக கவனமாக படித்துக்கொள்ள வேண்டும். அன்பான மாணவ செல்வங்களே, அடுத்து வந்து பாறைகளில் படிவு பாறைகள், இது ரெண்டு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதை குறித்து நாம் நம்முடைய அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.